வணக்கங்க. இந்த பட்டு பாருங்கள், நம் பூவெல்லாம் அறுவடை பண்ணலான்ட்டு வந்தேன், என் கூடயே வந்துட்டான். பூ இன்றைக்கி ஒன்று ரெண்டு இருக்குது. நேற்று இன்றைக்கி வரேன் பத்து மணிக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் ஒரு பூ இருக்கு, பறிச்சிக்கலாம். பூ கம்மியாக தான் இருக்குங்க. டேபிள் ரோஸ் வேணும் நிறையா இருக்குது. ஒயிட் ரோஸ் பாருங்கள், இன்னுமே அஸ்வினி பூச்சியெல்லாம் போகல, அவ்வளோக்கா இருக்குது நிறையாவே. இதுக்கு எறும்பு போடுறதா சாயங்காலம் இல்லைன்னா நாளைக்கு காலையில் அடிக்க போகிறேன். இந்த பூ பறிக்கலைங்க, இதுலேயுமே இருக்குது. ஏ பட்டுக்குட்டி, பட்டு பட்டு என்ன பண்ணுற பட்டு? இந்த டேபிள் ரோஸ்லேயும் பூக்கள் இருக்குது. அவ்வளோதாங்க, கம்மியாக தான் இருக்குது பூவு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.